Happy Deepavali. Deepavali வாழ்த்துக்கள். பட்டாசு எப்படி வெளிச்சமாகவும் அழகழகாக கலர் கலராக வருதோ அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷமும் மன நிம்மதியும் ஆரோக்கியமும் நல்ல உத்தியோகமும் நல்ல வருமானங்களும் இதெல்லாம் வந்து நோய் நொடி இல்லாமல் குடும்பத்தோடு சேர்ந்து நீங்கள் சாப்பிட்டு சந்தோஷமாக வாழணும். அதுதான் உங்களுக்கு தீபாவளி வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி. சார், இப்போ தீபாவளிக்குன்னு பார்த்தீங்கன்னா கங்கா ஸ்நானம் ஆச்சா அப்படின்னு எல்லாரும் கேட்பாங்க. மற்ற நாளில் வந்து சார் குளிச்சிட்டிங்களா அப்படின்னு தான் கேட்பாங்க. எண்ணெய் தேய்ச்சி குளிச்சிங்களா சார் அப்படின்னு கேட்பாங்க. ஆனால் இந்த தீபாவளி அன்னைக்கு மட்டும்தான் கங்கா ஸ்நானம் ஆச்சா அப்படின்னு சொல்லுவாங்க. அதனுடைய உண்மையான அர்த்தம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எண்ணெய் தேய்ச்சி தலை முழுனீங்களா? எதிர்வரும் இருபதாம் தேதி விடியற் காலையில் நாலரை மணியிலேருந்து ஆறு மணிக்குள்ளாக தயவு செஞ்சு உங்கள் குடும்பத்தார் அத்தனை பேரும் நல்லெண்ணெய் வச்சு ஜம்முன்னு குளிங்க. கர்மம் போகும். இந்த வருஷத்தினுடைய கர்மம், சனீஸ்வரருடைய தாக்கங்கள் போகும். சுக துக்கங்களில் சுகம் மிகு மிகுதியாகும், துக்கங்கள் போகும், நோய் போகும். அதுவும் இந்த காலையில் வேளையில் அந்த பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லக்கூடிய இந்த காலகட்டத்தில் நீங்கள் குளிக்கும்போது மகிழ்ச்சி இரட்டிப்பாக இருக்கும். இதை எல்லாத்த விட சனி நீராடுன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு சனிக்கிழமையும் நம்ம நல்லெண்ணெய் வச்சு குளித்தோம். ஆனால் இப்போ பழக்க வழக்கங்கள் மாறிப்போச்சு, வாழ்க்கை முறை மாறிப்போச்சு. அட்லீஸ்ட் வருஷத்தில் ஒரு முறையாவது நீங்கள் குளிக்கணும். அது எதுக்கு சார் கங்கா ஸ்நானம் ஆச்சான்னு கேட்குறாங்க அப்படின்னா, கங்கை ஒவ்வொரு நீரிலும் இருக்கிறாள், வாழ்கிறாள் இந்த நாளில் அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ரகசியம். நீங்கள் கங்கைக்கு போய் தான் குளிக்கணுங்கிற அவசியம் இல்லை, கங்கையில் போய் தான் நீராடணுங்கிற அவசியம் இல்லை. உங்கள் வீட்லேயே கங்கையை நினச்சி கங்கை மாதா அப்படின்னு நினச்சி நீங்கள் தலை குளிச்சிங்க அப்படின்னா அந்த நீரில் கூட கங்கை இருக்கிறாள். அதனால தான் கங்கா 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 அப்படின்னு சொன்னால் கங்கா அம்மாவாக இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாள். நிறைய பேருக்கு வயசாகிடுச்சு இல்லைங்களா, மூப்புனால அம்மா இல்லாமல் இருக்கலாம். ஆனால் கங்கையே இங்கு தாயாக இருந்து இந்த நாளில் உங்களை ஆசீர்வதிப்பது தான் ஒரு சின்ன ரகசியம். அதனால தான் எல்லாரும் உங்களை என்ன கேட்குறாங்க, கங்கா ஸ்நானம் ஆச்சா அப்படின்னு எல்லாரும் கேட்குறாங்க. நான் கூட கேட்குறேன், கங்கா ஸ்நானம் ஆச்சா? ம் இந்த தீபாவளியில் எல்லாரும் சந்தோஷமாக இருங்க. மத ஆச்சரியங்கள், வேற்றுமைகள், குழப்பங்கள், கோபங்கள் இதையெல்லாம் தவிர்த்து சந்தோஷமாக இருங்க. கேதாரி கௌரவம் நோம்பு இருங்க, சந்தோஷமாக இருங்க. ஓகே, வாழ்க வளமுடன். All the best. Subscribe பண்ணுங்கள்.